சென்னை சென்னையின் சிறப்பு என்ன, அதை பற்றி தான் உங்களுக்கு ஒரு தகவலாக தரப்போகிறேன். சென்னை சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம். ஏன் அதை தலைநகரம் என்கிறார்கள் என்றால், இங்கேதான் தலைமைச் செயலகம் இருக்கிறது, செக்ரட்டரியேட். தமிழக அரசு இயங்கக்கூடிய இடமும் அங்கேதான், தலைமையகமும் அங்கேதான் இருக்கிறது. ஹைகோர்ட் இங்கே இருக்கிறது. சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்கிறது. பல மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய ரயில் நிலையம் அங்கே இருக்கிறது. தென் மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய ரயில் நிலையம் எக்மோரில் தான் இருக்கிறது. இங்கே பல மருத்துவமனைகள் இருக்கிறது. சென்னையிலே மூன்று மருத்துவமனைகள் மிகப்பெரியதாக இருக்கிறது. Stanley hospital, Kilpauk medical college and hospital, அதுபோல் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இது எல்லாமே பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய இருக்குது. கோயிலுக்கு பஞ்சமே இல்லை. சென்னையிலே ஒரு ஆயிரம் வருடங்கள் பழமையான மூன்று கோயில்கள் இங்கே இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் மெட்ரோ ரயில் திட்டமும் இங்கே இருக்கிறது. எலக்ட்ரிக் ரயிலும் இங்கே இருக்கிறது. பல இடங்களுக்கு பேருந்து வசதி, தடுக்கி விழுந்தாப்புல பேருந்து வசதி, அதுவும் வசதி, பல வசதி. இங்கேருந்து வேலைக்கு போகிறவங்க பல இடத்துலேருந்து சென்னைக்கு வராங்க. ஆங்காங்கே இறங்கி போகிறாங்க. தாம்பரத்துலேருந்து வராங்க, திருவள்ளூர்லேருந்து வராங்க, செங்கல்பட்டுலேருந்து கூட இங்கே சென்னைக்கு வராங்க. ஏன்னா அவ்வளோ கட்டணம் மிக குறைவு என்பதனால் இங்கே அதிகமான மருத்துவமனைகள் மட்டும் இல்லாமல் கடைகள் இருக்கிறது, தேவாலயங்கள் இருக்கிறது, எல்லாமே இங்கே இருக்கிறது. என்ன இல்லை, எல்லாம் அனைத்தும் இருக்கிறது. அதனால்தான் சென்னை சென்னையை நோக்கி பலர் வேலைக்காக பல கிராமங்களிலிருந்து இங்கே வந்து குடியிரு குடியிருந்து வீடு கட்டிக்கொண்டு குடிசை வாழி இல்லை வீட்டு வசதியோடு இருக்கிறார்கள். அப்படித்தான் நானும் வந்தேன். மறையூர் என்ற கிராமம் மயிலாடுதுறை அருகில். அங்கிருந்து தான் சென்னைக்கு வந்தேன். ஐம்பது வருடங்களாக நான் சென்னையில் இருக்கிறேன். ஏனென்றால் இங்கே வேலை வாய்ப்புகள் அதிகம், இந்த தொழிற்சாலைகள் அதிகம்.
சிறு தொழில், பெரிய தொழில் என்று எல்லோருக்குமே இங்கே வேலை வாய்ப்புகள் உண்டு. இங்கே பெரிய மார்க்கெட்டும் இருக்கிறது. அதிகமான மார்க்கெட் கோயம்பேடில் இருக்கிறது. எல்லா விதமான காய்கறிகளும் அத்தனையும் கிடைக்கும். அது போல அது போல கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்கிறது. தடுக்கி விழுந்த இடமெல்லாம் அங்கங்கே ஒரு பேருந்து நிலையம் வைத்துள்ளார்கள். எல்லா இடத்திலும் கட்டணம் மிக குறைவு. பெண்களுக்கு குறிப்பாக கட்டணமில்லா பேருந்து அவர்களுக்கு இலவசமாக செல்லலாம். தமிழக அரசு பல நன்மைகளை பெண்களுக்கு செய்து வருகிறது. உரிமை தொகை என்று ஆயிரம் ரூபாய் மாதா மாதம் தருகிறது. அதற்கு பின்னாடி அரசியல் இருந்தாலும் மக்கள் பலனடைகிறார்கள். அதுதான் இங்கே ஹைகோர்ட் இருக்கு. பல வழக்கறிஞர்கள், வழக்குரைஞர்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். பாரிமுனையில் சென்றால் எல்லா பொருளும் கிடைக்கும். அதே போல் மூர் மார்க்கெட் ஒன்று இருந்தது. அந்த இடம் தற்பொழுது மாறிவிட்டது. அங்கேயும் பல தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாமே கிடைக்கும் அங்கே தான். இப்பொழுது பேருந்து வசதி, ஏசி பேருந்து வசதியும் இங்கே இருக்கிறது. குறைந்த கட்டணம்தான். வேகமாக செல்லக்கூடிய பேருந்துகளும் இருக்கிறது. பல ஐடி கம்பெனிகள் எங்கே இருக்கிறதோ அங்கே எல்லாம் சிறப்பான பேருந்து வசதியை தந்துள்ளார்கள். அதனால்தான் சென்னை ஒரு சிறந்த மாநிலமாக, இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலமாக இருப்பதற்கு காரணம், முக்கிய காரணம், ஒரு ஆறு கோடி மக்கள்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். பல முக்கிய நகரங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இங்கே சென்னை என்று சொன்னாலே நமக்கு பல்லவர்கள் ஞாபகம்தான் வரும். பல்லவர்கள் ஆட்சி செய்த இடம்தான் இந்த இடம். அதனால்தான் இங்கே சிறப்பு. மா மகாபலிபுரம், காஞ்சிபுரம், எங்கு பார்த்தாலும் அவருடைய கட்டிடங்கள், கோயில்கள் காண முடியும். மகாபலிபுரம் ஒரு சிறந்த சுற்றுலாத்தலம். அதைவிட முக்கியமாக இங்கே கடற்கரை இருக்கிறது. ரெண்டு மூன்று கடற்கரை இருக்கிறது. பொன்னேரி, அங்கே ஒரு கடற்கரை இருக்கிறது. இது போல எல்லா வசதிகளும் நிறைந்த இடம் சென்னை. சென்னையில் நான் வாழ்வதால், வசிப்பதால் மிக சௌரியமாக எங்கு வேண்டுமானாலும் சென்று வர முடிகிறது. எனது இரண்டு மகள்களும் இங்கேதான் இருந்தார்கள். என் மகனும் இங்கேதான் வேலை பார்த்தான். தற்பொழுது வெளிநாட்டில் வேலை பார்க்கிறான். இதெல்லாம் சிறப்பு தான். இதோ திருவிக்கா நகர் பேருந்து நிலையம். இங்கிருந்து ஒரு ஐந்து ஆறு மார்க்கமாக பல இடங்களுக்கு வசதி இருக்கிறது. குறைந்த கட்டணம்தான். இப்பொழுது நான் கொளத்தூரிலிருந்து இங்கே வந்தேன். வெறும் ஆறு ரூபாய் கொடுத்து இங்கே வந்தேன். எனவே தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் மிக அதிகம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பிழைப்பு தேடி சிறு சிறு கடைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். ஆட்டோ வசதி மிக அதிகம். ஓலா ஆட்டோ இருக்கிறது, ஊபர் ஆட்டோ இருக்கிறது, அதுபோல பேருந்து, விமான நிலையம் இங்கே இருக்கிறது. இது போன்ற பல வசதிகள் இங்கே இருப்பதால் சென்னை ஒரு சிறந்த தலைநகரமாக அது இருக்கிறது என்ற தகவலை தான் உங்களுக்கு இதன் மூலம் நான் தெரிவிக்கிறேன். மின் வசதி எல்லா இடத்திலும் உண்டு. இது எல்லாம் திருவிக்கா நகர்தான். இப்போ நான் செல்லக்கூடிய இடம் கென்னடி சதுக்கம். இது வழியாக சென்றால் நான் சென்று விடுவேன். இது திருவிக்கா நகரில் இருக்கக்கூடிய ஒரு தெரு தான் இது. எனவே இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று கருதுகிறேன். இது தகவல் தான். சென்னைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இங்கே அதிகம், வேலை வாய்ப்புகள் அதிகம். இங்கே வியாபாரம் செய்ய முடியும். எளிதாக வீடு வாடகைக்கு கிடைக்கும். இடம் கிடைத்தால் வீடுகளையும் கட்டிக்கொள்ளலாம். அப்படி வந்தவன்தான் நான், ஒரு கிராமத்துக்காரன்தான். எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம், இதை மற்றவர்களுக்கும் பகிரலாம் என்று சொல்லி எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்கு நீங்கள் லைக் கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் இந்த தகவலை தெரிவியுங்கள் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.